உங்கள் மகனை நச்சு பழக்கத்திலிருந்து மீட்க நீங்கள் என்ன செய்தீர்கள்?
என்னோட மகன் வந்து சென்னையில வந்து ஐடி கம்பெனில வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்க வந்து எங்களுக்கு சிகரெட் பழக்கம், குடிப்பழக்கம் அவங்களுக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. ஒரு நாள் அவங்களோட ட்ரெஸ்ல எங்க வீட்டுல போட்டல், சாராயத்து போட்டல் பார்த்தேன். நான் ரொம்ப பயந்துகிட்டேன். பையன் இப்படி குடிச்சிட்டு இருந்தான்னா நுரையீரல் கல்லீரல் கெட்டு போயிரும்னு ரொம்ப பயந்துகிட்டேன். கடைசி வேலை இது பண்ண பையனுக்கு addictionkiller வந்து புக்கிங் பண்ணி வாங்கி கொடுத்தேன். பையனுக்கு சாப்பாட்டுல கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தந்து சாப்பிட்டு குடி பழக்கம் சிகரெட் பழக்கம் விட்டுட்டான். ரொம்ப நன்றி இதுக்கு. பையன் வந்து இப்ப addictionkiller வந்து அவனே தானே எடுத்துக்கிறான். இப்ப தானே சாப்பிட்றான். இப்ப உடம்பு நல்லா இருக்குது.
அவநம்பிக்கை வேண்டாம், நம்புங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்காக பலவிதமான ஆயுர்வேத மூலிகைகளை வச்சு தயாரிச்சதுதான் இந்த addictionkiller. உங்களுக்கு போதைன்ற எண்ணத்தையே திரும்ப வரவிடாது.
நம்ம addictionkiller மக்கள் மனசுல எந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான். எந்த போதை பழக்கமா இருந்தாலும் அதுல இருந்து சுலபமா மீண்டு வந்துடலாம். பல வருஷமா போதைக்கு அடிமையா இருந்தாலும் அவங்கள முற்றிலும் போதை பழக்கத்திலிருந்து மீட்டு எடுத்துடலாம். உடனே ஆர்டர் செய்ய கீழ்காணும் எண்ணுக்கு கால் செய்யுங்கள். இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகள் அற்றது, இமயமலை அடிவாரத்திலிருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
போதை பழக்கம்ன்றது மனசு உடம்பு ரெண்டுமே சம்பந்தப்பட்டது. மனசு வேண்டான்னு சொன்னா உடம்பு கேட்காது, உடம்பு வேண்டான்னு சொன்னா மனசு விடாது. நீங்க இந்த அடிக்ஷன் கில்லரை தொடர்ந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்பு மனசு ரெண்டுமே புத்துணர்ச்சி ஆகிறத நீங்களே உணர்வீங்க. உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்க குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்தும், உங்க நண்பர்களை சந்தோஷப்படுத்தும், உங்க வாழ்க்கையை ரொம்ப அழகாயிடும். ஒரு குடும்பம் மாறினா ஒரு சமுதாயம் மாறும். குடி ஒரு சமுதாய பிரச்சனை.